சொல்லுங்க, பூரணமாய் நிரம்பும். Praise the Lord. Hallelujah. ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம், உன் களஞ்சியங்கள் சொல்லுங்க பூரணமாய் நிரம்பும். இந்த வருடம் நம்முடைய களஞ்சியங்களை கர்த்தர் நிரப்ப போகிறார். களஞ்சியம்னா என்ன? அது களஞ்சியம்தான். அது எப்படி சொல்றது அப்படின்னு நினைக்கக்கூடாது. ரெண்டு பகுதி இருக்கிறது, நல்லா கவனித்துக் கொள்ளுங்கள். ஒரு விவசாயி விவசாயம் செய்து தன்னுடைய நிலத்தில் விளைய வைத்ததை கொண்டு வந்து சேர்த்து பதரையும் மணியையும் பிரிக்கிற இடத்துக்கு பேர் களம். சொல்லுங்க, களம். களத்தில் போட்டு வயலில் விளைய வச்சதை கொண்டு வந்து பதரையும் மணியையும் பிரிக்கிற இடத்துக்கு பேர் களம். அது பிரித்த பிறகு அந்த மணியை கொண்டு போய் சேர்த்து வைக்கிற இடத்துக்கு பெயர் களஞ்சியம். அல்லேலூயா. இன்னொரு விதத்தில் ஸ்டோர், ஸ்டோர் களஞ்சியம், சேர்த்து வைக்கிற இடம். விளைய வைத்ததை கொண்டு வந்து நல்லதையும் கெட்டதையும் பிரித்து நல்லதை கொண்டு போய் சேர்த்து வைக்கிற இடத்துக்கு பெயர் களஞ்சியம். அது குறையக்கூடாது. அல்லேலூயா. நம்முடையதான ஆசீர்வாதத்தின் அடையாளம் அதுதான். அதுதான் நம்முடைய அடையாளம். விளைய வச்சதை எவ்வளவு தூரம் நம்முடைய உழைப்புலே விளைச்சல் உண்டாகி இருக்கிறது என்பதை நிரூபிப்பது, நம்முடைய உழைப்பை நிரூபிப்பது களஞ்சியம். அதனாலே கர்த்தர் சொல்லுகிறார், உன் களஞ்சியங்கள் குறையாது. இதுவரை குறைஞ்சிருந்தா உன் களஞ்சியத்தை நிரப்புவேன். இது யாருக்கு மேட்ச் ஆகும்னா விவசாயிகளுக்கு இது மேட்ச் ஆகும். ஒரு தொழிலுக்கு இது பிரயோஜனமாக இருக்கும், பொருத்தமாக இருக்கும். விசுவாசிகளாகிய நாம் விளங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு சத்தியம், தொழில் செய்கிறவர்கள் களஞ்சியத்தை நிரப்பு, அவருடைய தொழிலிலே விவசாயத்திலே மகசூலை லாபத்தை அடைய செய்கிற தேவன் இந்த வருஷத்திலே அடைய செய்வாராக. அல்லேலூயா. நீங்கள் கையிட்டு செய்கிற வேலைகளிலே நல்ல மகசூலை தந்து, இப்ப பாருங்க, ஈசாக்கு விதை விதைத்தான், நூறு மடங்கு விளையச்ச. நூறு மடங்குன்றது எப்படி?
ஒரு நெல் நூறு நெல்லை உண்டாக்குது. ஒரு நெல் பத்து கதிர்களை உண்டாக்குது. ஒவ்வொரு கதிர்லையும் ஒவ்வொரு கதிர்லையும் பத்து நெல் வச்சா கூட ஒரு நெல் எத்தனை நெல்லை உண்டாக்குது? இப்படித்தான் ஒரு மூடை விவசாயம் செய்தால் நூறு மூடை. அதான் எத்தனை மடங்கு? நூறு மடங்கு. நீங்கள் இன்றைக்கு விவசாயம் செய்வது ஈஸி, அன்றைக்கு விவசாயம் செய்வது கஷ்டம். ஒரு விவசாயம் செய்து அதை விளைய வைக்கிறதுக்குள் எதிரிகள் வந்து கொள்ளையடிச்சிட்டு போயிடுவாங்க. மிருகங்கள் வந்து அதை பா நாசமாக்கிட்டு போயிடுவோம். அப்புறம் திருடுகிறவர்கள் வந்து அப்படியே அறுத்துட்டு போயிடுவாங்க பழத்தை. இப்போவுமே நம்ம ஊரில் தென்னங்காய் இதெல்லாம் ஐயனார் கோயில் பக்கம் ஒழுங்காக தோப்பில் க விளைய வச்சு கொண்டு வர முடியுது. அவ்வளவு திருடு. அந்த காலத்தில் அப்போ எப்படின்னு பார்த்துக்கோங்க. போலீஸ் ஸ்டேஷன் கிடையாது, கோர்ட்டு கிடையாது, ஒன்றும் கிடையாது. விளைய வச்சு கொண்டு வர முடியாது. அப்படியா கொண்டு வந்தாலும் களத்திலேயே வந்து அள்ளிட்டு போயிடுவாங்க. அதுக்கு பிறகு வீட்டுக்கு கொண்டு வந்தால் அங்கே வந்து கொள்ளையடிச்சுட்டு போயிடுவாங்க. ஒருவன் பக்குவமாய் விளைய வச்சு அதை சாப்பிட்டு அதை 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 உழைச்சதை சாப்பிட்றது பெரிய கஷ்டம். அந்த காலம் அந்த காலம் ஒரு பாதுகாப்பற்ற வாழ்க்கை. அந்த காலத்தில் தான் சொல்றாரு, உன் களஞ்சியங்கள் பூரணமாய். அந்த காலத்துக்கே சொல்லுவாரானால் இந்த காலத்தில் நமக்கு சொல்லுகிறார், உன்னுடைய களஞ்சியங்கள் பூரணம், உன்னுடைய கல்லாப்பட்டி நிரம்பும். நம்ம பாஷையில சொன்ன உன்னுடைய கல்லாப்பட்டி நிரம்பும், உன்னுடையதான தொழிலில் லாபம் பெருகும். எப்ப பெருகும்? யாருக்கு இந்த மகசூல் நல்லா கிடைக்கும்? யாருக்கு இந்த விளைச்சல் கிடைக்கும்? எப்பொழுது உங்கள் களஞ்சியம் பூரணமாய் நிரம்பும் என்று ஒரு எக்ஸாம்பிளோடு எடுக்க போகிறோம். யோவேல் புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்க. இரண்டாம் அதிகாரம், யோவேல் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலு வசனத்தை பாருங்க. களஞ்சியங்கள் விளைஞ்ச தானியத்தினால் நிரம்பும். இருக்கட்டும், களஞ்சியங்கள் எல்லாம் தானியத்தினால நிரம்பும். எப்போது நிரம்பும்? அதே அதிகாரத்திலே பதினான்காம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் உபவாசித்து ஜெபிக்கும் போது. என்ன சொல்லுங்கள்? உபவாசத்தை ஒன்னாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம், பதினாலு ஒன்னு பதினாலு. பரிசுத்த உபவாசனால என்ன செய்யுங்கள்? பிக்ஸ் பண்ணுங்க, நியமிங்க. இன்னைக்கு நான் ஃபாஸ்டிங் எடுக்க போறேன் என்று ஒரு பரிசுத்த உபவாச நாளை உங்களுக்கு நீங்களே நியமித்து ஜெபித்து பாருங்கள். இந்த வருஷம் உங்கள் களஞ்சியம்.
ஒரு ஜெபம் பண்ணாமல் நல்லா திறந்து வச்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருங்க, வந்து நிரம்பு, நல்லா நிரம்புமே. ஆனால் இரு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலு அவசரத்திலே உன் களஞ்சியங்கள் தானியத்தால் நிரம்பும்ன்றாரு. இது நிரம்பணும்னா ஒன்னாம் அதிகாரம் பதினாலு அவசரத்துல உங்கள் வாழ்க்கையிலே பரிசுத்த உபவாச நாளை நீங்க உபவாச நாளை நியமித்து ஜெபித்து பாருங்கள். இந்த வருஷத்திலே உங்கள் களஞ்சியங்கள் சொல்லுங்க எப்படி நிரம்பும்? பூரணம். அப்போ நம்ம உழைப்பாகிய நம்முடைய பிரயாசமாகிய நம்முடைய ஜெபமாகிய காரியத்தை செய்யும் போது கர்த்தர் நம்முடைய களஞ்சியத்தை நிரப்புவார். எனக்கு நேரமே இல்லை பாஸ்டர், எனக்கு வேலை, ஞாயிற்றுக்கிழமை கூட வேலை வச்சுறாங்க, நான் என்ன செய்ய, அதை பற்றி கவலைப்படாதீங்க. உங்களுக்கு நீங்களாக ஒரு நேரத்தை ஒதுக்குங்க. வேலைக்கு போகிற நேரம் போக நைட்டில் ஒரு அரை மணி நேரம் ஜெபிக்க தீர்மானம் எடுங்க. சும்மா கிடந்து உருண்டுக்கிட்டு தூக்கம் வராமல் கிடக்கமே, ஒரு எந்திரிச்சு ஒரு அரை மணி நேரம் முழங்கால நிற்போம் அப்படின்னு வீட்டில் நின்று பாருங்க, நின்று பாருங்க, தன்னால் தூக்கம் வந்துடும். எப்படின்னு பார்க்குறீங்களா? சாத்தான் பார்ப்பான், இவனுக்கு தூக்கம் வராமல் ஆக்கி இவன் ஜெபம் பண்ணி நல்ல பிள்ளை ஆகி ஆசீர்வாதமாகிறத விட பேசாமல் இவனை என்ன செய்ய வச்சிருவோம், சாப்பிடும்போதே தூக்கம் வந்துடும், நீ பேசாமல் தூங்க வச்சிருவோம். தூக்கம் மாத்திரையே வேண்டாம், நீங்கள் ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிருங்க, நல்ல நிம்மதியாக தூங்குவீங்க. சபையிலேயே தூங்குறீங்களே, பிரசங்கத்திலேயே தூங்குறீங்களே, எவ்வளவு பவரா மருந்து வேலை செய்யுது. ஒன்றை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், உபவாச நாளை நியமித்து இந்த வருஷத்தில் நினைத்து நம்ம சபையில் சில சகோதரிமார்கள் பாஸ்டிங் போட்டு வந்து சர்ச்சில் வந்து ஜெபிக்கிறாங்க. ஒரு சில நேரத்தை ஃபிக்ஸ் பண்ணி புதன்கிழமை தோறும் செவ்வாய்க்கிழமை தோறும் வந்து ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்து சபையில் வந்து உபவாசம் போட்டு ஜெபிச்சுட்டு போகிறாங்க. மத்தியானம் ஒரு மணி வரை பன்னெண்டரை வரை உட்காந்து ஜெபம் பண்ணிட்டு போகிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வீட்டிலே ஜெபம் பண்ணுங்க, அல்ல கூடி ஜெபம் பண்ணுங்க. அங்கே ஜெபிக்க வசதி இல்லை, சர்ச்சில் வந்து ஜெபம் பண்ணுங்க. ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்து அப்படியே ஒரு இன்றைக்கி அருமையான செய்தியை கேட்டோம். நல்ல நண்பர்களை, ஆவிக்குரிய நண்பர்களை சொல்லுங்க, செலக்ட் பண்ணுங்க, உருவாக்குங்க, பேசுங்க. விசுவாசிகளே ஒன்று ரெண்டு பேர்கிட்ட நல்லா பேசுங்க, நல்லா ஜெபிக்கிற நபராக பிடிங்க, ஃப்ரெண்ட்ஷிப் பிடிங்க. வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இனிமேல் நம்ம ஜெபம் பண்ணுவோமான்னு கே கூப்பிடுங்க. இதுக்கெல்லாம் கூப்பிடாதீங்க. ஆனந்தம் ஜவுளி கடைக்கு போவோமா, அதுக்குன்னா ஜோடி சேர்ப்பிய.
இதெல்லாம் விட்டுருங்க. குற்றாலம் தண்ணி வருது போவோமா, ட்ரெயினில் போயிட்டு ட்ரெயின்லேயே வந்துடுவோம். இந்த இதுக்கெல்லாம் ஜோடி சேர்க்கிற வேலையை விட்டுட்டு எதுக்கு ஜோடி சேர்க்கணும்? ஜெபிக்க ஜோடி சேருங்க. இந்த வருஷத்துல தீர்மானம் எடுங்க. உங்க களஞ்சியம் பூரணமாய் நிரம்புவது. ஆமேன். பின்னாடி உள்ளவங்களுக்கு கேக்குதா? கேட்காது. உபவாசம்னாலே கேட்காது. உங்கள் களஞ்சியம் நிரம்ப வேண்டுமானால் நீங்கள் உபவாச நாளை நியமித்து வாரத்தில் ஒரு மணி நேரம், வாரத்தில் ஒரு மணி நேரம், டெய்லி ஒரு மணி நேரம், அல்லது ரெண்டு பேர் சேர்ந்து எப்படியோ ஒரு ஜெப நேரத்தை ஃபிக்ஸ் பண்ணி ஜெபித்து பாருங்கள், உங்கள் களஞ்சியம் நிரம்புவது நிச்சயம். ரெண்டாவது களஞ்சியம் எப்படி நிரம்பும்? நீதிமொழிகள் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் இருபதாவது வசனம். ஆ பாருங்க பாருங்க, என்னை சிநேகிக்கிறவர்களை, என்னை சிநேகிக்கிறவர்களுடைய களஞ்சியங்களை நான் என்ன செய்வேன்? நிரப்புவேன். ஆண்டவர் சொல்றாரு, என்ன நீ நேசித்தால், என்னை உண்மையாய் நேசிப்பாயானால், என்னை சிநேகிப்பாயானால் உன்னுடைய களஞ்சியங்களை நான் பூரணமாய் நிரப்புவேன். இன்னைக்கு நம்ம களஞ்சியம் நிரம்பல, இன்னைக்கு நிரம்பாம கிடக்கு. இதுக்கு காரணம் நாம் சரியாக கர்த்தரை நேசிக்கலைன்னு அர்த்தம். உங்களுடைய அன்பிலே குறை இருக்கிறது. எபேசு சபையை பார்த்து சொன்னார், உன் கிரியைகள் நன்றாயிருக்கிறது, உன் பிரயாசம் நன்றாயிருக்கிறது, உன்னுடைய ஆவிக்குரிய வளர்ச்சி நன்றாயிருக்கிறது, அப்போஸ்தலர் அல்லாதவர்கள் எல்லாம் அப்போஸ்தலர் என்று போலிகளை எல்லாம் கண்டுபிடிச்சு கரெக்டா இருக்கிற, ஆனாலும் உன் மேல ஒரு குறை. என்ன குறை? அன்பு குறையா இருக்கு. அப்படித்தானே வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டாம் அதிகாரம் நாலாம் வசனம். அப்ப எல்லாம் இருக்கு அந்த சபையில, எபேசு சபையில. ஆனா அந்த சபையில ஒண்ணு குறையா இருக்கு. என்னன்னா அன்பு இல்லை. நம்ம சபையை பார்த்து அதை சொல்ற, உங்களை பார்த்து பர்டிகுலராக சொல்கிறா, நீ நல்லா இருக்கப்பா, கரெக்டாக சர்ச்சுக்கு வர, கரெக்டாக காணிக்கை கொடுக்குற, எல்லாம் நீ கரெக்டாக இருக்கிற, நல்லா பாடுற, நல்லா நல்லா தான் இருக்க, யாரோடய வம்பு தும்புக்கு சண்டைக்கு போகல, ஆனாலும் உங்ககிட்ட ஒரு குறை இருக்கு. என்ன குறை? நீ சரியா ஆண்டவரை நேசிக்கல. இதே மாதிரி தான் பேதுருட்ட கேட்டார். பேதுருவை பார்த்து கேட்டாரு யோவான் இருபத்தி ஒன்னாம் அதிகாரத்தில், இங்க வந்திருக்கிற இவர்கள் எல்லாரை காட்டிலும் என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா?
இங்க வந்திருக்கிற எல்லாரையும் காட்டி எல்லார்ட்டும் அன்பா இருக்காயா? என்ன இப்படி கேட்டு விட்டார் நம்மளை பார்த்து பொசுக்குன்னு அப்படின்னு பேதுரு திணறாரு. என்ன ஆண்டவர் இப்படி? ஏ இப்பதான் அவர் உணர்த்துறாரு, உண்மையிலே என்ட்டான் அன்பா இருப்பாயினா நான் மீன் பிடிக்க போறேன்னு போவியாடா? என்ன சொல்லிட்டு வந்த என் கூட? என்ன சொல்லி வந்த? இனிமே நான் என்ன செய்ய மாட்டேன், ஒன்றும் போக மாட்டேன், உம்முடைய ஊழியத்தை செய்வன் விட்டுட்டு வந்தாரு, எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தீ, இப்போ மறுபடியும் நீனே படைய படகை வலையும் தூக்கிட்டு நான் மீன் பிடிக்க போறேன்றியே, அப்போ ஒரு உனக்கு என் மேலே என்ன இல்லை? இதான் காரணம். மூணாவது வசனத்தில் அதான் சொல்கிறேன். ரெண்டாவது வசனத்தில் நான் மீன் பிடிக்க போறேன்னு இவர் சொல்ல, அவரோட சேர்ந்து இன்னும் அஞ்சு பேர் சேர்ந்து நானும் வர்றேன், அண்ணனே பெரியவரே போறாரு நான் வர்றேன் அப்படின்னு அவனும் இப்போ மீன் பிடிக்க வந்து ஐம்பது பேருமே ஊழியத்தை விட்டுட்டு மறுபடியும் என்ன பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, பிடிக்க பின்மாற்றத்துக்கு காரணமாகிவிட்டார். அப்போ தான் கூப்பிட்டு கேட்டார், இங்கே வந்திருக்கிற எல்லாரையும் காட்டிலும் இங்கே வச்சிருக்க படகு வலை எல்லாவற்றையும் காட்டிலும் என்னை நேசிக்கிறார். இதே பேதுரு தான் கேட்டார், எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின்பற்றினோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும்? இப்போ சொல்லு, எல்லாவற்றையும் திரும்ப எடுத்துக்கிட்டு மீன் பிடிக்க போனியே, இப்போ உனக்கு என்ன கொடுக்கணும்? அப்ப இதுக்கெல்லாம் காரணம் என்ன? என்ன காரணம்? அன்பில்லை. நீ பழைய மாதிரி வாழணும்னு போறியே, உனக்கு எப்படி ஆண்டவர் ஆசீர்வதி உன் களஞ்சியத்தை நிரப்புவார்? பழைய மாதிரி ஜெபம் கிடையாது. உலக மக்களை போல பின்பற்றி பல உலக மக்களை போல வாழணும்னு நினைச்சீன்னா உங்கள் களஞ்சியம் என்ன செய்யாது? நிரம்பாது. உங்கள் களஞ்சியம் பூரணமாய் நிரம்ப வேண்டுமானால் நீங்கள் வேதத்தை, பைபிளை நேசிக்கணும். வேதத்தை நேசிக்கணும். நீங்கள் வேதத்தை நேசித்தாலே உங்களுக்கு நிம்மதி. வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம். களஞ்சியம் அங்க நிரம்பிரும், சமாதானம் நிரம்பிரும் மனசுல. எப்படி இவ்வளவு நிம்மதியா இருக்கிய? அது இயேசு என் களஞ்சியத்தை நிரப்பிட்டாரு. மனசு என்ற களஞ்சியத்தை நிம்மதியினால நிரப்பி. இப்படி பிரச்சனையில எப்படி இருக்க முடியுது? அது இயேசு நிரப்புகிறார். வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு சமாதானம். ஆண்டவரை நேசிக்கணும், அவருடைய வேதத்தை நேசிக்கணும். நீங்கள் நேசித்தால் வேதத்தை கையில் எடுத்து என்ன செய்வீர்கள்? வாசிப்பீர்கள். வேதத்தின் மகத்துவத்தை எழுதி கொடுத்தேன், அவர்களோ அதை அந்நிய காரியமா எண்ணுகிறார்கள். நீ என் வேதத்தை மறந்தால் உன் பிள்ளைகளை மறந்துடுவேன். என் பிள்ளைகள் ஒண்ணுமே சொன்ன வார்த்தையே கேட்க மாட்டேங்குது பாஸ்டர். நீ சொன்ன வார்த்தை கேட்டால் பிள்ளைகள் சொன்ன வார்த்தை கேட்கும். நீங்க வேதத்தை எடுத்து வாசித்தால், நீங்க கர்த்தரை நேசித்தால், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தால் உங்க பிள்ளைகள் உங்களுக்கு கீழ்ப்படியும். இதுதான் பைபிள் ஃபார்முலா. கடவுள் ஒரு நாள் அநீதியா எதையும் செய்யவே மாட்டார்.
பட்சபாதத்தோடு எதையும் செய்கிறவர் அல்ல. புரிந்து கொண்டு களஞ்சியங்கள் நிரம்ப ரெண்டு காரியம் சொல்லியிருக்கிறேன். ஒன்று, உபவாசத்தை சொல்லுங்க நியமிங்கள். ரெண்டாவது சொல்லுங்க, ரெண்டாவது சொல்லுங்க, வேதத்தை நேசிங்க. இதுதான் பாயிரம். பார்வோனுடைய எகிப்து தேசத்திலே பார்வோன் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கான். எகிப்திய அரசனுக்கு பெயர் பார்வோன். அவனுடைய தேசத்திலே பஞ்சம். அந்த தேசத்தின் குடிகளாகிய எகிப்தியர்கள் எல்லோரும் வந்து பார்வோனிடத்தில் சொல்லுகிறார்கள், ஐயா எங்க நிலங்களை எல்லாம் நீங்க வச்சுக்கங்க. எப்படி சொல்றாங்க? எங்க நிலங்களை பூரா வச்சுக்கங்க, நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்குறோம், எங்க களஞ்சியத்தை மட்டும் என்ன செஞ்சு வச்சிருங்க. வாசிங்க ஆதியாகம புஸ்தகம் நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம்.
நாங்களும் எங்கள் நிலங்களும் உம்முடைய கண்களுக்கு முன்பாக அழிந்து போகலாம்.
ஆ ஆ அழிந்து போகலாமா?
நீர் எங்களையும் எங்கள் நிலங்களையும் வாங்கிக்
எங்களையும் எங்கள் நிலங்களையும் வாங்கி கொள்ளும். ஆ
நாங்களும் எங்கள் நிலங்களும் பார்வோனுக்கு அதீனமாய் இருப்போம்.
ஆ ஆ
அவன் சாகாமல் உயிரோடு இருக்கவும் நிலங்கள் பாழாய் போகாமல் இருக்கவும் எங்களுக்கு விதை தானியத்தை தாரும் என்றார்கள்.
எங்களுக்கு எங்கள் களஞ்சியங்களை நிரப்பும். பதினேழாம் வசனத்திலிருந்து பத்தொன்பதாம் வசனம் வரை வாசித்தா தெரியும். எங்களுக்கு விதை தானியத்தால் நிரப்பும், எங்களுக்கு தானியத்தை தாரும். இந்த உலகத்திலே என்ன சொத்து இருந்து என்ன சாப்பிட்றதுக்கு சாப்பிட முடியாட்டா? அதனாலே இந்த உலகத்திலே நமக்கு தானியம் தேவை. மன்னாவுக்கு பேர் என்ன தெரியுமா? பைபிளில் ஒரு பேரு, வானத்தின் தானியத்தினாலே அவர்களை போஷித்தார். மன்னாவுக்கே இன்னொரு பேர் என்னது? வானத்தின் தானியம். அப்படி என்றால் வானத்திலிருந்து வந்த தானியம். நமக்கு இந்த வருஷத்திலே கர்த்தர் உங்கள் களஞ்சியங்களை நிரப்ப போகிறார். அல்லேலூயா. இதான் இன்னைக்கு இன்னைக்கு செய்தி. நிறைய இருக்குது. எந்தெந்த காரியத்தை எப்பப்போ நிரப்பணும் ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு விரிவாக சொல்லுவேன். இன்னைக்கு வெறுமையை அனுப்பாமல் ரெண்டு காரியம் மனசில் பதிகிற மாதிரி சொல்லி அனுப்புகிறேன். ஒன்று, உங்கள் களஞ்சியம் பூரணமாய் நிரம்ப வேண்டுமானால் உபவாசத்தை எடுக்க தீர்மானம் பண்ணு. உபவாசமே எடுக்க நேரம் இல்லைன்னு மட்டும் சொல்லாதீங்க. உங்கள் தூங்குற நேரத்துக்கு முன்னாடி கூட கொஞ்ச நேரம் முழங்காலில் நின்று செவிச்சு பாருங்க. முழங்காலில் நிற்கணும். இரவு ஒரு மணி நேரம் முழங்காலில் நிற்க போகிறேன். தீர்மானம் எடுத்து பாருங்கள். பன்னெண்டுலேருந்து ஒரு மணி வரை, ஒன்றுலேருந்து ரெண்டு வரை, பத்துலேருந்து பதினொன்று வரை நான் ஜெபிக்க போகிறேன்னு நல்ல ஜெபம் பண்ணுங்க. பகலில் வேலைக்கு போகிறீங்க, பகலில் வேலைக்கு போகலன்னா பகலில் ஜெபம் பண்ணுங்க. வாரத்தில் அட்லீஸ்ட் ஒரு நாளாவது சொல்லுங்கள், வாரத்தில் ஒரு நாளாவது நீங்கள் உபவாசம் எடுத்து என்ன செய்யுங்க? ஜெபம். ஒரு நேரம் பிக்ஸ் பண்ணுங்க. இந்த புது வருஷத்துல நீங்கள் ஒரு நேரத்தை இப்பவே மனசுக்குள்ள தீர்மானிங்க. எந்த நேரம் ஜெபிக்கலாம்? செவ்வாய்க்கிழமை வச்சுக்கலாமா, சனிக்கிழமை வச்சுக்க, புதன்கிழமை வச்சுக்கிறோமா, வியாழக்கிழமை வச்சுக்கலாமா, வெள்ளிக்கிழமை வச்சுக்கலாமா, எந்த நேரம் வைக்கலாம்? ஒரு நேரத்தை தீர்மானம் எடுங்கள். அந்த நேரத்தை இப்பொழுது ஆண்டவர்கிட்ட சொல்லி ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்கள் களஞ்சிய நிரம்பலைன்னா அடுத்து சொல்லுங்க என்கிட்ட. இஸ்ரவேல் ஜனங்கள் பஞ்சத்தினாலே, வெட்டுக்கிளிகளினாலும் சாபத்தினாலும் பஞ்சத்தினாலும் இழந்து, யோவேல் புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கு, அவங்க அவங்க தானி அவங்க அவங்க களஞ்சியம் எல்லாம் ஒண்ணும் இல்லாம போச்சு. வெறும் களஞ்சியமா கிடக்கு, வெறும் பாத்திரமா கிடக்கு. அழுகிறார்கள், புலம்புகிறார்கள். ஆனால் உபவாசித்து ஜெபித்த போதோ அவருடைய களஞ்சியங்கள் எல்லாம் நிரம்பினது. ஆலைகளிலெல்லாம் திராட்சரசம் நிரம்பினது. கர்த்தர் புரண்டு ஓடும்படி செய்வா, உங்கள் களஞ்சியங்கள் நிரம்பும்படி செய்வா. கையில காசு இல்லை அப்படின்னு சொல்ல சொல்லாத அளவுக்கு கர்த்தர் நிரம்பி வழிய செய்வா. ஆமேன். இதைத்தான் இச உபாகமத்தில் சொன்னார், நீயோ கடன் கொடுப்பாய், கடன். அந்த அளவுக்கு களஞ்சியங்களை நிரப்ப போகிறா. எல்லாரும் எழுந்திருப்போமா? மீதி ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு தெளிவா கர்த்தருடைய பந்தியோடு உங்களுக்கு சொல்லுகிறேன். நம்ம எல்லாரும் கர்த்தருடைய பந்தியில அன்றைக்கு தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாரும் எழுந்திருப்போமாக. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னை நிரப்போ இயேசு தெய்வமே, இன்று நிரப்போ உந்தன் ஆவியா, என்னை நிரப்போ. கேளுங்க கேளுங்க கேளுங்க. தேற்றரவாளன் பரிசுத்த ஆவி தேற்றிட வாருமே, பரிசுத்த ஆவி ஆற்றலை கொடுத்து அன்பால் நிரப்பு, ஆற்றலை கொடுத்து அன்பால் நிரப்பு, என்னை நிரப்பு இயேசு தெய்வமே, இன்று நிரப்பு, என்னை நிரப்பு. கேளுங்க, களஞ்சியத்தை நிரப்பு, என் களஞ்சியத்தை நிரப்புங்க. நாங்கள் இன்றைக்கு இருந்து உபவாசித்து ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரை கூட்டத்தோடு ஜெபிக்கிற உபவாசம் அல்ல, தனியா உபவாசம் போட்டு, தனியா உபவாசம் போட்டு. அல்லேலூயா. சனிக்கிழமை உபவாச ஜெபம் அல்ல, சனிக்கிழமை உபவாசம் அது கூட்டு ஜெபம். தனியா பாஸ்டிங் போட்டு ஜெபிக்கணும். ஆண்டவர் களஞ்சியத்தை நிரப்ப போகிறார். கைகளை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நேசிக்கிறவர்கள், வேதத்தை நேசிக்கிறவர்கள், ஆண்டவரை நேசிக்கிறவர்களுக்கு களஞ்சியம் பூரணமாய் நிரம்பும். கிருபையுள்ள எங்கள் பரலோக தேவனே, நல்ல ஆராதனைக்காக ஸ்தோத்திரம். எங்களுக்கு தந்த வாக்கு.